இன்னைக்கு ஆவிக்குரிய குடும்பம், கிறிஸ்தவ குடும்பத்துல நைன்டி பர்சன்ட் பிரச்சனை இருக்குதாமா. சபை பாஸ்டர் சொல்றாங்க, பாஸ்டர்ஸை சந்திக்க வர்றவங்க எல்லாம் பாருங்க, நைன்டி பர்சன்ட் குடும்ப பிரச்சனை தான். ஏதாவது ஒன்று. அன்னைக்கு சன் டிவியில் போடுறான், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல மட்டும் ரெண்டாயிரம் கேஸ் புக் ஆயிருக்குது, டிவோர்ஸ் கேஸ். அதுல மேக்சிமம் எந்த மதத்துல இருக்குன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாக்காரன் எழுதுறான், பேப்பர்ல இருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால போட்டிருக்காங்க, எந்த மதத்தில் அதிகமாக டிவோர்ஸ் நடக்குதுன்னு சொல்லி. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, அவன் போட்டதை சொல்றேன். கிறிஸ்தவத்தில் அதிகமான டிவோர்ஸ்னு எழுதியிருக்கான். எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட். நூறு குடும்பத்துல ஒன்பது குடும்பம் பிரியுதாமா கிறிஸ்தவத்துல. மற்ற மதங்கள்ல நாலு மூணுன்னு எழுதுறான். சில மதம் நாலு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பர்மிஷன் கொடுக்குது, அந்த மதத்தில் கூட டிவோர்ஸ் கம்மியா இருக்குதாம். ஆனா நமக்கு ஒன்பது சதவீதம் டிவோர்ஸ். என்ன காரணம்? இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமா கிறிஸ்தவ குடும்பங்கள்ல டிவோர்ஸ் நடக்குது, அல்லனா பிரச்சனை அதிகமா இருக்குது, பாஸ்டர் கிட்ட வராங்க, போராட்டமா இருக்குது. எங்களுக்கு வர போன்ஸ்ல ஒரு நாளைக்கு பத்து போன் வருதுன்னா ரெண்டு போன் மூணு போனு குடும்ப பிரச்சனை தான். ஏன், என்ன காரணம்? இவங்க எல்லாரும் பாருங்க நீதிமான்கள் தான், அதான் ரொம்ப முக்கியம். சபைக்கு வரவங்க யாரும் குடிகாரன் கிடையாது, சிகரெட் பிடிக்கிறவங்க கிடையாது, அநியாயக்காரன் கிடையாது, கர்த்தருக்கு பயந்தவன் தான். ஆனா என்ன நடக்குதுன்னு கேட்டு பாருங்க. குடும்பத்தை கணவன் மனைவியை விசாரிக்கிறது கிடையாது, மனைவி கணவனை விசாரிக்கிறது இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன இல்லை, ஒரு மனம் கிடையாது. இதான் இன்னைக்கு பிரச்சனை. ஒரு கணவனும் மனைவியும் வந்தாங்க. வந்து அந்த அம்மா சொல்றாங்க, பாஸ்டர் இந்த வீட்டுக்கு நான் மாடு மாதிரி உழைக்கிறேன், காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறேன், எல்லா வேலையும் பார்க்கிறேன், ஆனா எனக்கு நிம்மதியே இல்லை. கணவன் சொல்றாரு, கூட உட்காந்துருக்காரு, நான் மட்டும் என்ன பாஸ்டர் நாய் மாதிரி வேலை செய்யறேன், ஆறு மணிக்கே வெளியே போயிடுவேன், பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன், குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறேன். எனக்கு அப்படியே அவங்ககிட்ட பேசும்போது ஒன்னே ஒன்று தோணுச்சு, நம்ம ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனையும் மனுஷியும் கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்போ ஆறு மாசம் கழிச்சு ஒரு மாடும் நாயும் வந்து உட்காந்துருக்கு. பைபிள்ல இருக்கா அப்படி மாடு மாதிரி வேலை செய்யுங்கன்னு, நாய் மாதிரி வேலை செய்யுங்கன்னு இருக்கா? இன்னைக்கு நிறைய பேர் இருக்கான், குடும்பம் குடும்பத்துக்கு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும். காலைல ஆறு மணிக்கு போய் உட்கார்றான் கடையில, சேர்ல உட்காந்தாம்னா சேர்லயே வளர்ந்து சேர்லயே பலுகி சேர்லயே பெருகி சேருக்கு நடுவுல கீழெல்லாம் போய் அவன் சேரை விட்டு வெளியே வரதுக்கு யாராவது பிடிச்சி இழுக்க வேண்டியிருக்கு. கேட்டு பாருங்க, இந்த குடும்பத்துக்கு தான் நான் உழைக்கிறேன், யாருக்காக வேலை செய்யறேன், யாருக்காக சம்பாதிக்கிறேன்? நீ சம்பாதிக்கிற வேலை செய்யற குடும்பம் எங்க? உன் குடும்பம் எங்க? குடும்பத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? திடீர்னு கூப்பிட்டு கேளுங்க, பையன் என்ன படிக்கிறான்? ஏழாவதோ எட்டாவதோ. ஏ உன் பையனை தானே கேட்டோம், பக்கத்து இருக்கிற பையனை கேட்டோம். அவன் சொல்றாங்க ஏழாவதோ எட்டாவதோ. தம்பி என்னடா படிக்கிற? ஏழாவது. பையன் எப்படி படிக்கிறான்? அதான் நல்லா படிப்பான், மூணு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆயிருப்பான்.
குடும்பத்தை பத்தி தெரியாது. கணவன்மாருக்கு என்ன தெரியுமா? வெளியே சம்பாரிச்சு கொண்டு வந்து வீட்டில் போட்டுட்டு பொருளை வாங்கி போட்டுட்டா எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க. நான் சொல்றேன், இல்ல. முதல்ல உங்க குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும். நீங்க எஸ்கேப் ஆகுறீங்க, பணத்தை கொடுத்தாச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எஸ்கேப் ஆகுறீங்க. இல்ல, பணத்தை கொடுத்தா குடும்பம் முடியாது. உட்காந்து முதல்ல மனைவி கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது பேசணும். உன் ஃபேமிலியில என்ன நடக்குதுன்னு தெரியணும். தெரியாது பாருங்க, பாதி பேருக்கு தெரியும் என்ன நடக்குது, யார் வரா யார் போறா. ஆதாம் செய்த முதல் தப்பு என்ன தெரியுமா? எல்லாம் பழம் சாப்பிட்டான் பழம் சாப்பிட்டான்றான், கிடையவே கிடையாது. ஆதாம் செய்த முதல் தப்பு, கர்த்தர் கொடுத்த வேலையை அவன் ஒழுங்காய் செய்யல. கர்த்தர் என்ன வேலை கொடுத்தாரு? தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வச்சாரு. இப்ப தோட்டத்துக்குள்ள பாம்பு எப்படி வந்துச்சு? பாம்பு தோட்டத்துக்கு உள்ள உள்ள மிருகம் இல்ல, தோட்டத்துக்கு வெளியே இருக்கிற மிருகம். மூணு ஒன்னு சொல்லுது ஆதியாகமம், சர்ப்பமானது சகல காட்டு மிருகங்களை பார்க்கிலும் தந்திரம் உள்ளது. தோட்டத்துக்கு வெளியே உள்ளதான் காடு, அங்கிருந்து சர்ப்பம் தோட்டத்துக்குள்ள வந்திருக்கு. அப்ப தோட்டத்துக்குள்ள வரும்போது ஒழுங்கா காவல் காக்காதது யாருடைய பிரச்சனை? ஆதாமுடைய பிரச்சனை. இன்னைக்கு குடும்பத்தை ஒழுங்கா காக்க வேண்டிய பொறுப்பு கணவன் கையில இருக்குது. நீ வெறும் ஆவிக்குரியவனாக இருந்து சர்ச்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு தசமபாகம் காணிக்கை கொடுத்துட்டு போயிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கிறீங்க. ஆனா உங்க குடும்பத்துல என்ன நடக்குது தெரியுமா? யார் வரா யார் போறா என்ன நடக்குது ஏதாவது தெரியுமா? பையன் என்ன பண்றான் ஏது பண்றான் ஏதாவது தெரியுமா? ஒன்னும் தெரியாது. வந்து காசை போட்டுறது, மளிகை சாமான் எவ்வளோமா? பத்தாயிரம் ரூபாய் இந்தம்மா. அதுவே கொஞ்சம் குறைய ஏற வந்துருச்சுன்னா நான் தான் உனக்கு கொடுத்தனே, நீ ஏன் வாங்கல? சகோதரிமார்களுக்கு நான் சொல்றேன், கணவனுக்கு பெட்ரோல் விலை ஏறுறது மட்டும்தான் தெரியும், பருப்பு விலை ஏறுறது தெரியாது. நிஜம், பருப்பு விலை ஏறுறது தெரியாது. அந்த ஆளை உட்கார வச்சு டெய்லி பதினஞ்சு நிமிஷம் பேச வேண்டியது உங்க பொறுப்பு. இருந்தாதான் குடும்பம் உருப்படும். நீங்க இருக்கீங்க பாருங்க, நீங்க அதுக்கு மேல. அந்த ஆள் வராரு, வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு முடிச்சுட்டு கஷ்டப்பட்டு உங்களுக்காக தான் ஓடிட்டு வராரு. வர்றாப்பிள்ளைய வரும்போது உட்காந்து இப்படி சீரியல் பார்க்குறது. அந்த ஆள் வந்து, ஏம்மா ஏதாவது காப்பி இருக்கா? இருங்க இருங்க, இவளுக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன். உன் கல்யாணமே இங்கே டேமேஜில் போயிட்டு இருக்கேன். நீங்க என்னைக்காவது அந்த ஆளை வரும்போது வாங்கன்னு கேட்டிருக்கிறீங்களா? வேலைக்கு போறாரே அந்த ஆளை என்னைக்காவது சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கிறீங்களா? ஃபோன் பண்ணி கேட்கவே மாட்டீங்க. எப்போ கேட்பீங்க தெரியுமா? சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க. கிளம்பிட்டீங்களா? அந்த ஆளுக்கு தெரியும் நீங்கள் ஏன் ஃபோன் பண்ணுறீங்கன்னு. என்ன விஷயம்? வரும்போது நைட்டுக்கு மாவு வாங்கிட்டு வந்துடுங்க. தோசை மாவு இல்லை, தோசை வேணும்னா அவன் என்ன கொரியர் சர்வீஸாக நடத்துகிறான்? நீங்கள் கேட்கறது தப்பு கிடையாது. ஒரு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி அந்த ஆளை காஃபி குடிச்சிங்களா, ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களான்னு யார் கேட்கணும்? நீங்கள் தான் கேட்கணும் பாருங்க. நீங்கள் கேட்கறது இல்லையா? ஆபீஸில் யாராவது கேட்குறாங்க.
கேட்குறாங்க தானே. என்ன சார் சாப்பாடு கொண்டு வரலையா? முதல் நாள். ரெண்டாவது நாள், சார் நான் வேணா சாப்பாடு செஞ்சு கொண்டு வரட்டுமா? யாராவது அப்படி விசாரிச்சுட்டாங்கன்னா உங்க சாப்பாட்டுக்கு நீங்க ஜிங்கி அடிக்க போறீங்கன்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கோங்க. கணவனை மனைவி மட்டும்தான் விசாரிக்கணும், வேற யாரும் விசாரிக்கவே கூடாது. அது உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பொறுப்பு. இன்னைக்கு ஆனா பாருங்க, எல்லாம் பயங்கர பிஸி. என்ன பிஸி? காலையில பத்து மணிக்கு ஃபாஸ்டிங் பிரேயர் சர்ச்சில். ஃபாஸ்டிங் பிரேயர் வரதா இருந்தா பிள்ளைகளுக்கு சமைச்சு வச்சு தான் வரணும். ஏன்னா இப்படி நிஜம் நான் சொல்றது, ஒரு ஆர்டர் இருக்கு. முதல்ல தேவனோட சஞ்சரிக்கிறது, ரெண்டாவது குடும்பம், மூணாவது தான் ஊழியம். இந்த ஆர்டரை மாத்தக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்தையே கவனிக்கிறது இல்ல, ஊழியக்காரனையும் சேர்த்தே சொல்றேன். நிறைய ஊழியக்காரன் குடும்பத்துல பிரச்சனை. இப்போ ஊழியக்காரனே கோர்ட்ல போய் நின்னுகிட்டு இருக்கான். என்னன்னு கேளுங்க. கணவன் மனைவிக்கு பேச்சுவார்த்தை இல்லை. ஆறு மாசமா சொல்றாங்க, ஆறு மாசமா நாங்க பேசுறதே இல்லை. எப்படா ஒரு வீட்டுல ஆறு மாசம் பேசாம இருப்பீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. காலையில் எழுந்திரிச்சோடனே பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கனே, நான் தான் உங்க மனைவி, ஓ ஹல்லேலூயா, அப்படியா போவீங்க வீட்டில்? எப்படி ஆறு மாசம் ஒரு வீட்டுக்குள்ள பேசாம இருக்கீங்க? எனக்கெல்லாம் காலைல என் மனைவியை பார்த்தோன்னே பேசணுமா இல்லையா திட்டமாவது தோணும். பேசுறோமா இல்லையா ஏதாவது ஒண்ணு சும்மாவது ஏதாவது. எப்படி நாலு பேர் இருக்க வீடு நாலுக்கு பத்துக்கு பத்து இருக்கு, இருபது இருக்கு, அதுல எப்படி பேசாம இருக்கிறது? அது மூஞ்சி தூக்கிட்டு வச்சா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஏன் இப்படி இருக்கு இன்னைக்கு யோசிக்கிறோம்ல. நீங்க எப்படி உட்காந்துருக்கீங்க கேட்டு பாருங்க. ஆறு மாசம் நாங்க பேசுறதே இல்லை பாஸ்டர். ஆனா ஒரே பைக்ல வராங்க. எப்படி வருவாங்க? ரைட்ல போங்க, ஏ உங்க அப்பா கிட்ட சொல்லு மாவு வாங்கணும், இப்படியா? நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. குடும்பம் என்பது கர்த்தர் கொடுத்த அற்புதமான ஒரு விஷயம். பரலோகத்துக்கு போறதுக்கு கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் இருக்கணும். பிரிஞ்சிருந்தா போக முடியாது. திருப்பியும் சொல்றேன், உங்கள் மனைவியானவளும் உங்களோடு கூட ஜீவ மார்க்கத்தை சுதந்திரிக்கிறவளாய் இருக்கிறபடியினாலே அவளை ஆதாயம் பண்ணி கொள்ளுங்கள் தான் பைபிள்ல இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒரே சரீரம், ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒரே ஆவி. ஒரு சில காரணங்கள் இருக்கு. கர்த்தர் பிரியத்துக்காக சில காரணங்களை சொல்லியிருக்காரு. அந்த காரணங்கள் ஓகே, ரைட், ஃபைன். ஆனா சும்மாவே எதுக்கு எடுத்தாலும் நீங்க சகோதரிமார்கள் இருக்கீங்க பாருங்க, அந்த ஆளு பாவம் கஷ்டப்பட்டு எதையோ ஒன்று கொண்டு வந்து வாங்கிட்டு வரான். வந்த உடனே எங்க அப்பா வீட்டில் எடுத்த உடனே ஒரு அம்மா பிரச்சனை பண்ணிட்டு வந்துச்சு. வந்த உடனே கேட்குறோம், என்ன பாஸ்டர் நீங்க நல்லா வசனம் சொல்றீங்கல்ல, எனக்கு இந்த வசனத்துக்கு விளக்கம் கொடுங்க. என்னம்மா வசனம்? இது முதல் கொண்டு தன் தாயும் தகப்பனையும் பிரிந்திருப்பான் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்பா அவர் அவங்க அப்பா அம்மா விட்டுட்டு வர சொல்லுங்க. நான் என்ன தப்பாவா கேட்கிறேன்? வசனத்திலிருந்து தானே கேட்கிறேன். சரி, நான் கேட்டேன், ஏம்மா இன்னொரு வசனம் இருக்கே தெரியுமா உனக்கு? என்ன வசனம்? ராஜகுமாரத்தையே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியமா இருப்பார்னு இருக்க, இதுக்கு மேல உங்க அப்பா வீட்டை விட்டுருவியா?
அது முடியாது பாருங்க. கணவன் வேலைக்கு போன உடனே ஃபோன் பண்ணி வெண்டைக்காய் வச்ச கதை வரைக்கும் பேச வேண்டியிருக்கு. ஆனால் கணவன் வீட்டில் மட்டும் யாரும் வரக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, குடும்பத்தில் இதுதான் பிரச்சனை. நீங்க அந்த ஆள் வந்து வாங்கிட்டு வர்றான், ஏதோ ஒன்று கொண்டாடுறாரு, ஒரு புடவையை கொண்டாடுறாரு. எங்க அப்பா வீட்டில் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா? எங்க அப்பா எங்களை ராணி மாதிரி வச்சிருந்தாரு. எந்த தூத்துக்குடிக்கா, எந்த நாட்டுக்கு? ஒரு சிலர்லாம் ஒரு ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான், இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லியிருக்கு, எங்க அப்பா எங்களை அப்படி வச்சிருந்தாரு, எங்க அப்பா எங்களை இப்படி வச்சிருந்தாருன்னு. உடனே என்ன பண்ணிட்டான், இவனுக்கு கோவம் வந்துருச்சு போங்க. நேராக கையை பிடிச்சி இழுத்து நேராக அவங்க அப்பாட்ட கூட்டிகிட்டு போயிட்டான். போயிட்டு, மாமா உங்க பொண்ணை நீங்கள் எப்படி வச்சிருந்தீங்கன்னு சொல்லுங்க, அதே மாதிரி நான் வச்சுக்கிறேன். நான் என்ன சொன்னாலும் அந்த அம்மா என்ன செய்யுது, எங்க அப்பா வீடு அப்பா வீடுங்குது, எனக்கு புரியல, நீங்க சொல்லுங்கன்னு. அப்ப அந்த மாமனார் சொன்னாராம், போடா பைத்தியக்காரா, இருபத்தொரு வயசுக்கு மேலே இவளை வச்சுக்க முடியாது தானே, எவனாவது இருந்தா சொல்லுங்க, எவனாவது இருந்தா சொல்லுங்க, யாராவது மாப்பிள்ள ஊரெல்லாம் தேடின, நீ தான் வந்து மாட்டின. உங்க அப்பாவே இருபத்தோரு வயசுக்கு மேல வச்சுக்க மாட்டாரு. எல்லாரையும் கேட்கிறாரு, ஒன்னு இருந்தா சொல்லுங்களேன், எங்கேயாவது இருந்தா சொல்லுங்களேன், வெளிநாடா இருந்தா கூட பரவாயில்ல சொல்லுங்க. அனுப்பி விட்டுறாரு. இந்த ஆளு பாவம் சாவர வரைக்கும் வச்சு காப்பாத்துறான். பெட்டியில அனுப்புற வரைக்கும் பத்திரமா வச்சு அனுப்பி விடுறான். திரும்பி வரக்கூடாதுன்னு ஆணி வர அடிச்சு அனுப்புறான். எப்ப போய் அந்த ஆளுகிட்ட எங்க அம்மா வீட்டுல எப்படி இருந்தா, எங்க அந்த மாமனார் அவன் போகும்போது கூப்பிட்டாரான், மாப்பிள்ளைங்க வாங்க, இந்த கையை பிடிச்சி கொடுக்கும்போது நான் அழுத ஞாபகம் இருக்குதான்னு. ஆமா மாமா, மகளை அனுப்புறமே, இன்னிலேருந்து நான் தப்பிச்சேன், நீ மாட்டினியன் தான் அழுதம் போடான்னாரு. இங்கே வந்தவொடனே அந்த பெருமையை நீங்க பேசக்கூடாது. அவங்க வீட்டுல இருந்து யார் வந்தாலும் டென்ஷன் ஆகுதுன்னா அப்போ உங்க வீட்டுல இருந்து வந்தாலும் டென்ஷன் ஆகும். இந்த இது இந்த மாதிரி விஷயமே இல்லைங்க. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு பேர் தான் குடும்பம். ஏன் அவங்க வீட்டுல இருந்து வரக்கூடாது, இவங்க வீட்டுல இருந்து வரக்கூடாது? நாங்க நீங்க என்ன காட்டுவாசியா? நீங்க ரெண்டு பேரும் தனித்து இயேசு கிறிஸ்துவானவர் வனாந்தரத்துல மிருகத்தோடு கூட சஞ்சரித்தார்ன்ற மாதிரியே வாழ போறீங்க. எப்ப பாரு குடும்பத்துல பிரச்சனை, போராட்டம், சண்டை. பையன் பொண்ணும் பார்த்துக்கிட்டே இருக்கு. அவன் சொல்றான் கல்யாணமே வேணான்றான். அவன் ஒரு பையன் சொல்றான், ஐயோ எனக்கு கல்யாணமே வேணாம். ஏன்? இவங்க ரெண்டு பேரும் போடுறதே பார்த்துட்டேன் போதும். கவனிச்சுக்கொள்ளுங்க, கணவனும் மனைவியும் சேர்ந்து சுதந்திரிக்கிறது தான் பரலோகம். வருகையில் எடுத்துக்கொள்ள பண்ணணும்னா நீங்க அங்கேயும் நீங்க இங்கேயும் இருந்தா போவாது. முதல்ல போய் கணவனோட கூட ஒப்புரவாக்குங்க. மனைவி கிட்ட போய் முதல்ல பேசுங்க. மனைவி கிட்ட ஒன்றும் மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் தப்புலாம் கிடையாது. நான் என்ன மன்னிப்பு கேட்கறது? எவன் வாங்கிட்டே மன்னிப்பு கேட்குறீங்க தானே. திடீர்னு எவனா குறுக்கில் வந்துடுவான் காரில், இவருக்கு கோவம் வந்துடும். இறங்கி பார்த்தா கட்சி கொடி கட்டியிருக்கோம். உடனே போங்கண்ணே, நம்ம மேலே தான் தப்பு, போங்க.
தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்க தெரியுதில்ல. என் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டா என்ன? போய் முதல்ல ஒரு மன்னிப்பு உங்களை பரலோகத்திற்கு கொண்டு போகுமானால் அந்த மன்னிப்பு எவ்வளோ வேல்யூ பாருங்க. இன்னைக்கு ஒப்புரவாகணும். கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்க கூடாது. கர்த்தர் சொன்ன காரணத்தை தவிர டிவோர்ஸ்னு ஒன்று சபைக்குள்ள இருக்கவே கூடாது. இங்க வந்து டிவோர்ஸை பத்தி பேசவும் கூடாது. எனக்கு இவர் வேணாம், எனக்கு இது வேணாம், வேற வழி இல்லை, அதோட தான் இருக்கணும். ஐயோ எனக்கு அதுக்கு தான் வசனத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். எதுக்கு சொன்னார்? கல்யாணமானவனை பார்த்து தான் சொன்னார். எதுக்கு எடுங்க, நம்ம இன்னியோட முடிச்சுக்கலாம். என்ன முடிப்பிய? பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையா உங்களுது? அவனே சமாதானமா போயிட்டான், அவனே பேச்சுவார்த்தை சைன் பண்ணிட்டான். இனி இவரோட வாழவே முடியாது, வேற வழி இல்லை, வாழணும். ஒன்னு செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், செலக்ட் பண்ண பிறகு யோசிக்கவே கூடாது. அவ்வளவுதான், முடிஞ்சு. கர்த்தர் கொடுத்தாரு ஃபைனல் டிசிஷன், அதோட போயிட்டே இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்ந்திருக்கிறான். குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் பாட்டு சஞ்சரிக்கிறன்ட்டு காட்டுக்குள்ள போயிடல. இன்னைக்கு நிறைய விசுவாசி இருக்குது. நல்ல ஜோம் பண்ண போறேன் பாஸ்டர். ஒரு எங்க சபையில நடந்த சம்பவம். ஒரு அம்மா நல்லா ஊழியம் பண்ணுவாங்க. சின்ன வயசுல அவங்கள பார்க்கும்போது நான் நினைப்பேன், இவங்கள மாதிரி ஊழியம் பண்ணணும்னு. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆகும்போது அவருடைய பையன் ஒருத்தனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, தம்பி நீங்கள் போய் என் பையன்கிட்ட பேசுங்க, கொஞ்சம் மனம் திரும்ப பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அந்த பையன்கிட்ட பேச போனேன். அந்த பையன் சொன்னான், இவ்வளோத்துக்கு காரணம் எங்கள் அம்மா தான் பிரதர் அப்படின்னா. ஏன் ஊழியக்கார அம்மாவை போய் இப்படி சொல்ற? அவங்க என்னைக்காவது சமைச்சு வச்சுட்டு போனாங்களா? எங்களை பற்றி கவலைப்பட்டாங்களா? நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டாங்களான்னு பாருங்க. ஒரு நாளும் எங்களை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. காலைல ஒம்பது மணிக்கு போயிடுவாங்க, நைட்டு பத்து மணிக்கு தான் வருவாங்க. நாங்கள் என்ன ஆனோன்னு அவங்க கேட்கவே இல்லை. நாங்களாம் எப்படி ஆனதுக்கு காரணம் எங்கள் அம்மாவும் ஒரு காரணம்னு. உண்மை. முதல்ல உங்கள் குடும்பத்து சாட்சியை பாருங்க. முதல்ல உங்கள் குடும்பத்தை விசாரிங்க. உங்கள் குடும்பத்தில் சாட்சி இல்லாமல் நீங்கள் ஊழியம் பண்ணி பிரயோஜனமே இல்லை, பிரயோஜனமே கிடையாது. முதல்ல உங்கள் குடும்பத்தோட உட்காந்து பேசுங்க. கணவன் மனைவியோட பேசுங்க, மனைவி கணவனோட பேசுங்க. ரெண்டு பேரும் பேசுறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குங்க. டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது பேசுங்க. கணவன் வீட்டுக்கு வரும்போதே ஃபோனை பேசிக்கிட்டே வர்றது. அந்த அம்மா கேட்கும், காப்பி வேணுமா, சாப்பிட்றீங்களா? அந்த அம்மா இவங்ககிட்ட எப்போ பேசும்? சில உள்ளேயும் போகும்போது, பாத்ரூம்குள்ளே போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு போயிடறான். பாவமாக இருக்கு. அந்த அம்மா இங்கேருந்து கேட்குது, சாப்பிட்றீங்களா? பாத்ரூம்ல உட்காந்துருக்கணும் கேட்குது, சாப்பிட்றீங்களா? அவன் உள்ள சாப்பிடவா போனா?
ஏன்னா இந்த ஆள்கிட்ட பேசவே நேரம் இல்லை. சிலர்லாம் லேப்டாப் ஓப்பன் பண்ணிக்கிறான், கேட்டால் work from home, work from home, but where is home? குடும்பம் எங்க? முதல்ல மனைவி கணவனோட ஒப்புரவாகு, மனைவி கணவனோட ஒப்புரவாகுங்க. இல்லாவிட்டால் வருகையில போறதை பத்தி பேசவே முடியாது. நீங்க நோவாவை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தில் இருக்கிற எல்லா வித்தையும் காக்கும்படி ஒரு பேழையை உண்டு பண்ணு. இதான் கர்த்தர் சொன்னது. ஆனா நோவா என்ன பண்ணான் தெரியுமா? எபிரேயர் பதினொன்னு ஏழு வாசிங்க.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு
ஆ ஆ ம் ம் தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு கர்த்தர் எதுக்கு உண்டு பண்ண சொன்னார் பேழைய?
பேழையை உண்டு பண்ணினான்.
எல்லா ஜீவராசியும் பாதுகாக்கும்படி. நோவா எதுக்கு உண்டு பண்ணா? தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி. அவரோட அர்த்தம் என்ன தெரியுமா? உலகத்தையே காப்பாற்ற வேண்டியது கர்த்தருடைய வேலை. முதல்ல என் குடும்பத்தை காப்பாற்றணும், அதுதான் நோவாவுடைய வேலை. ஃபர்ஸ்ட் உன் ஃபேமிலி, அதை ஆண்டவருக்குள்ள நடத்தணும். உன் பிள்ளைங்கள் கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஆனா பாருங்க, ஊருக்கு கேட்டா கிராம ஊழியம் கேட்டு பாருங்க, ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி போறது தப்பு இல்லை. உன் குடும்ப ரட்சிப்புக்கு முதல்ல நீ தான் ஜெபம் பண்ணணும், ரட்சிக்கப்படணும்னு விரும்பப்படணும். That is very important. குடும்பத்தை ரட்சிக்கும்படி பிழையை உண்டு பண்ணினான். இன்னைக்கு குடும்பம் தாறுமாறா இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒப்புரவாயிரணும். நம்ம சபையை பொறுத்த வரைக்கும் பிரிந்த குடும்பம்னு ஒண்ணு இருக்கவே கூடாது. கர்த்தருடைய சபைக்குள்ள அப்படி இருக்கக்கூடாது. வேணா ஒருவேளை கணவன் வந்து பயங்கர மோசமான ஆளா இருக்கும், வாழ முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும். ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா ஆல்டர்னேட் கிடையாது. உடனே ஆல்டர்னேட் இவர் வேண்டாம், நான் எதுவும் கிடையாது, அவ்வளவுதான், ஒரு தடவை முடிஞ்சா முடிஞ்சு, அது வரைக்கும் கடைசி வரைக்கும் அதுதான். சில சூழ்நிலைகள் இருக்குது, அது வேற. அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் நம்ம யூனிக்கான சில விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது. ஆனா பொதுவா டிவோர்ஸ் பைபிள் அலோ பண்ணாத ஒண்ணு. கர்த்தர் குடும்பத்தை கட்டுகிறவர், பிரிக்கிறவர் இல்லை. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.